பிரேநிலா உறவுகளுக்கு அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம் இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவண்ணம் அனைவரையும் ஆக்கியாருள்ளட்டும் தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகளிலும் துணிப்பொருளின் அடிப்படையில் பிறைநிலா கேள்விகளாக உங்களை நாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நாட்டின் ஏராளமான பகுதிகளிலிருந்து ஏராளமான போட்டியாளர்கள் நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் இம்முறையும் எங்களோடு அனுசரணையாளர்களாக ஏராளமானவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக அளிப்பவர்களில் தெரிவு செய்யப்படுகின்ற குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படுகின்ற முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் எனவே எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றவர்களை ஞாபகப்படுத்துகின்றோம் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையை சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் முதல் ஐந்து வெற்றியாளருக்குமான தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீத பணப்பரிசினை வழங்கி கௌரவி காத்திருக்கின்றார் அதே போன்று முதல் நூறு வெற்றியாளருக்குமான சான்றிதழ்களை வழங்கி தலைவரும் முன்னாள் சபை உறுப்பினரும் ஆகிய தேசபந்து அவர்கள் வழங்கி கௌரவிக்க காத்திருக்கின்றார் அதேபோன்று இந்த நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசனை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் குருநாய்கள் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலை நிறுவனமாகிய அஸ்மா ட்ராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய ஸ்தாபக தலைவர் பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அல்ஹாஜ் அஷேக் எம் ஆர் எம் ரிஹான் நலிமி அதே போன்று பிரைட் காலேஜ் மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயல்படக்கூடிய ஆரிஹாமும் யகம்பல பிரைட் கல்லூரி மற்றும் குளியாபிட்டிய மீகா கூட்ட பிரைட் கொலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜா நசீர் அவர்கள் அதே போன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் லீஸ் டீஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் நுஸ்கின் நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்ற பணிப்பாளரும் தொழிலதிபருமாகிய கௌரவத்துக்குரிய எம் நுஸ்கின் நசீர் ஆகியோர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம் போட்டியின் விதிமுறை உங்களுக்கு தெரிந்தது எங்களுடைய போட்டியில் யார் வேண்டுமானாலும் பங்கு பெற்றலாம் நாங்கள் கேள்வியை கேட்கின்ற பொழுது நீங்கள் கேள்வி இலக்கத்தையும் விடையையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது நோன்பு முப்பதில் நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய முகவரியை வழங்குவோம் அதன் பிறகு நீங்கள் ஒரு கடதாசையில் ஒரு பேப்பரில் நீங்கள் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் அல்லது விடையையும் எழுதி நீங்கள் தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும் அவ்வாறு தபால் மூலம் கிடைக்கக்கூடிய விடைகளில் சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் சான்றிதழோடு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான பரிசும் ஏனிய நூறு பேருக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிப்பதற்கு நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்துகின்றோம் இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம் கேள்வி இலக்கம் ஒன்பது உளவியலை இஸ்லாமிய மயப்படுத்தலுடன் தொடர்பாக ஐரோப்பிய உலகில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய எகிப்தை சேர்ந்த பேராசிரியர் மாலிக் பத்ரியினால் எழுதப்பட்ட நூல் எது ஆப்ஷன் ஏ தியானம் ஓர் இஸ்லாமிய ஆத்மீக உளவியல் நோக்கு ஆப்ஷன் பி இஸ்லாமும் உளவியலும் ஆப்ஷன் சி உள்ளம் ஓர் இஸ்லாமிய பார்வை ஆப்ஷன் டி இஸ்லாமிய உளவியல் நோக்கங்கள் மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்த வேண்டும் கேள்வி முன்பது உளவியலை இஸ்லாமிய மயப்படுத்தலுடன் தொடர்பு படுத்தி ஐரோப்பிய உலகில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய எகிப்தை சேர்ந்த பேராசிரியர் மாலிக் பத்ரினால் எழுதப்பட்ட நூல் எது ஆப்ஷன் ஏ தியானம் ஓர் இஸ்லாமிய ஆத்மீக உளவியல் நோக்கு ஆப்ஷன் பி இஸ்லாமும் உளவியலும் ஆப்ஷன் சி உள்ளம் ஓர் இஸ்லாமிய பார்வை ஆப்ஷன் டி இஸ்லாமிய உளவியலின் நோக்கங்கள் நம் கேட்டு கேள்விக்கு மிகச் சரியான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் உங்களது விடைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதுக்கு நாங்கள் எங்களுடைய முகவரை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம் அதன் பிறகு நீங்கள் ஒரு பேப்பரில் கட்டாயமாக கேள்வி இலக்கத்தையும் கேள்வியினுடைய ஆப்ஷனையும் எழுதி எங்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும் கிடைக்கின்ற விடைகள் சரியான விடையை அளிப்பவர்களில் தெரிவு செய்யப்படும் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் ஏனையே நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண பரிசுக்கு அனுசரணை வழங்குகின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்கூர்னையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹாஃபியில் அதே போன்று சான்றிதழ்கான அனுசரணை வழங்குகின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபையின் உறுப்பினர் மாகிய தேசபந்து அசார்தின் மோஹிதீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது குருநேகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா ட்ரவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதே போன்று யகம்பள தும்மலசூரிய ஆரிஹாமத்தில் இருக்கக்கூடிய பிரைட் காலேஜ் அதே போன்று குளியாபிட்டிய மீக கொட்டுவையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரைட்

شكرا. آه. قلبي شكرا. قلبي ولا. شكرا يا رب شكرا يا ربي شكرا